தமிழ் பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கருவை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக யாழ்ப்பாண பல்கலை பல்கலைக்கழக சமூகமாக ஒன்று திரண்டிருக்கின்றோம். நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சி நாங்கள் ஏன் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அறிக்கை விட்டிருந்தார்கள். அந்த அறிக்கையை நாங்கள் ஒன்றுக்கு இரண்டு தடவை வாசித்த பொழுது ஏன் ஆதரவு அளிக்கிறோம் என்றதை தவிர மிச்ச எல்லா விஷயமும் அதில் இருக்கு. இன்று வரை வடக்கு கிழக்கிலே தொடர்ந்தும் ஆக்கிரமிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரம் பௌத்த விகாரைகளை வடக்கு கிழக்கில் அமைப்பேன் என்று கூறிய சஜித் பிரேமதாசவுக்கு இலங்கை தமிழரசு கட்சி கண்மூடித்தனமாக தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். இதிலே கேலிக்கூத்தான விஷயம் என்ன என்று சொல்லி சொன்னால், அதனுடைய தலைவர் என்று சொல்லக்கூடிய ஐயா மாவை சேனாதிராஜா போன கிழமை ரணில் இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வந்த பொழுது அவருக்கு ஆதரவான ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். நேற்று வவுனியாவில் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கிறோம் என்ற ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். நேற்று மாலை தமிழ் பொது வேட்பாளருக்கே எனது வாக்கு என்று அறிவித்திருக்கிறார். ஐயா, நீங்கள் என்ன கொள்கையோடு பயணிக்கிறீர்கள் என்று தமிழ் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். நாங்கள் தான் தமிழ் மக்களுடைய ஏக பிரதிநிதி என்று மார்தட்டுகின்ற நீங்கள் என்ன கொள்கையோடு பயணிக்கிறீர்கள்? அடுத்து, நல்லாட்சி அரசாங்க காலப்பகுதியில் பேரம் பேசுகிறோம் என்று அந்த அரசாங்கத்துக்கு முன்று கொடுத்த நீங்கள் ஒரு அங்கில நிலத்தை கூட உங்களால் பாதுகாக்க முடிந்ததா ஆக்கிரமிப்பில் இருந்து? இன்று வரை வடக்கு கிழக்கிலே தொடர்ந்து ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை பிரச்சனை, வெடுக்குநாரி பிரச்சனை, குருந்தூர் மலை பிரச்சனை. எங்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லி எங்களுடைய வாக்கை பெற்ற நீங்கள் எங்களுக்காக என்ன செய்தீர்கள்? எல்லாரும் ஆளுக்கு ஒரு கட்சி அறுபத்தெட்டு பக்கம் நிற்கிறீர்கள். எல்லாருடைய நோக்கமும் இனத்தினுடைய விடுதலை. எங்களுடைய வாக்கை பெற்ற நீங்கள் தொடர்ந்தும் எங்களை பகடைக்காய்களாக பயன்படுத்தி உங்களுடைய சுயலாப அரசியலுக்காகவும் உங்களுடைய சுயநலத்துக்காகவும் உங்களுடைய பொக்கெட்டுகளை நிரப்பிக் கொண்டீர்களே தவிர தமிழ் மக்களுக்காக உருப்படியாக என்ன வேலை செய்தீர்கள்? இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்றாம் திருத்தத்துக்குள்ளே தமிழ் மக்களுக்கான இனப்பிரச்சனைக்கான தீர்வை முடக்க பார்த்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே சஜித் பிரேமதாசாவுக்கு தங்களுடைய ஆதரவு என்று அறிவித்திருக்கிறார்கள். அடுத்து, எங்களுடைய மலையக மக்கள் இன்று வரை அவர்களுக்குரிய காணி உரித்து சம்பள உயர்வு இந்த இரண்டு விடயங்களிலும் தொடர்ந்தும் வாக்குறுதிகளையே மட்டும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்களே தவிர எந்த ஒரு தீர்மானம், எந்த ஒரு அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அங்குள்ள கட்சிகள் சலுகை அரசியல், அதோடு தொழிற்சங்க அரசியல் இரண்டையும் அந்த மக்களுக்கு காட்டி அந்த மக்களை தொடர்ந்தும் தங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தியே வருகிறார்கள்.
நாங்கள் எங்களுடைய தமிழ் எங்களுடைய அரசியல் பிரதிநிதிகள் என்று சொல்லக்கூடிய உங்களிடம் இளைஞர் சமூகமாக ஒரு விடயத்தை வேண்டுகோளாக முன்வைக்கின்றோம். உங்களால் முடியாவிட்டால் அரசியலிலிருந்து ஒதுங்குங்கள். தயவு செய்து தொடர்ந்தும் எங்களை பகடக்காய்களாக பயன்படுத்தி உங்களுடைய பொக்கெட்டுகளை நிரப்பாதீர்கள். இளைஞர் சமூகமாக நாங்கள் காத்திருக்கிறோம் அரசியலுக்கு வர. நன்றி.